இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரிஷபராசியில் குருபகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் குரோதி வருஷம் ஐப்பசி மாதம் பதினெட்டாம் தேதி கும்பராசியில் சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி செல்கிறார். குரு வக்கர பெயர்ச்சியின் மூலம் சனி வக்கர நிவர்த்தியின் மூலம் கடகராசி ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்களை கொடுக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். கடகராசி ஆயில்ய நட்சத்திரம் புத பகவானுடைய முதல் நட்சத்திரம். ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதமும் மூன்றாவது நட்சத்திரமாக முழு நட்சத்திரமாக அமர்ந்திருக்கிறது. ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி முதல் உபஜெயஸ்தானமான வெற்றி ஸ்தானமான லாபஸ்தானத்திலே குருபகவான் வந்து சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு நட்சத்திரநாதன் புதனுக்கு குரு வந்து பகை. கடகராசிக்கு ஆறாம் வீட்டிற்கும் ஒன்பதாம் வீட்டிற்கும் அதிபதியானவர் குரு. அவர் வந்து லாபஸ்தானத்திலே சஞ்சாரம் செய்யும்போது முதல்ல வந்து ஆறாம் வீட்டின் பலனை கொடுப்பார். பகை, எதிர்ப்பு, கடன், நோய் இப்படி வந்து ஆறாம் வீட்டின் பலனை கொடுப்பார். அவர் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது இதுவரை உங்களுக்கு எதிர்ப்பு, பகை, போட்டி, விரோதங்கள் இருந்துச்சுன்னா எதிர்ப்பு, பகை, போட்டி, விரோதம் நிவர்த்தியாகும். எதிரிகோடு உங்களுக்கு நண்பர் ஆவார்கள். கடன் காட்சி தொந்தரவு இருந்துச்சுன்னா கடனை கொடுத்து அடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. கடன் வந்து குறையும். அல்லது கடன் வாங்கணும் அப்படின்னா பேங்கில் லோன் கேட்டால் லோன் கிடைக்கும். ஆறாம் வீட்டின் அதிபதி வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது உடலில் ஏற்பட்ட நோய் நொடி தொந்தரவுகள் நீங்கும். மருத்துவ செலவுகள் குறையும். பயண அலைச்சல்கள் குறையும். ஆறாம் வீட்டின் அதிபதி வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது ஆறாம் இடம் என்பது சர்வீஸ் ஸ்தானம், வேலை. பார்க்கின்ற வேலையில் கடகராசி ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு உயர் அதிகாரிகளால், முதலாளிகளால், சக பணியாளர்களால் கொஞ்சம் தொந்தரவுகள், தொல்லைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் பார்க்கின்ற வேலையில் மட்டும் நீங்கள் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஓவர் டியூட்டியை தவிர்க்க வேண்டும்.
ஓவர் டியூட்டி பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து எதிர்பார்த்த மாதிரி அதற்குண்டான ஊதியம் சம்பளம் கிடைக்காது. வேலையில் இருக்கக்கூடியவர்கள் உடனே வேலையை வெட்டக்கூடாது. அந்த வேலைக்கு போனால் கூடுதல் சம்பளம் வரும், இந்த வேலைக்கு போனால் கூடுதல் சம்பளம் வரும் அப்படின்னு ஒரு வேலையில் இருக்கும்போது அந்த வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போகலான்னு முயற்சி செய்யாதீங்க. ஆறாம் வீட்டின் அதிபதி குருபகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது அது வந்து வெற்றி ஸ்தானம், உபஜயஸ்தானம். உங்களுடைய சிறிய ஆசை, பெரிய ஆசை, அபிலாசை கடகராசி ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு நிவர்த்தியாகும். உங்களுடைய ஆசைகள் வந்து பூர்த்தி ஆகும். கடகராசிக்கு குருபகவான் வந்து பாக்கியாதிபதி. ஃபஸ்ட்டு வந்து அவஸ்தையை கொடுத்து சகல பாக்கியங்களை கொடுக்க கடமைப்பட்டவர். பாக்கியாதிபதி உபஜயஸ்தானத்திலே வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது சகல பாக்கியங்கள் உண்டு. திருமண வயதில் உள்ளவர்கள், வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள், காலம் கடந்து வயது கடந்து ஒன்று கூட செட் ஆகலை அவனு விரக்தியில் இருக்கக்கூடியவர்கள் வரன் பார்க்கும்போது வரன் செட் ஆகும். தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள் திருமணம் நடக்கும். முதல் தாரமாக இருந்தாலும் சரி, இரண்டாம் தாரமாக இருந்தாலும் சரி, திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புண்டு. லாபஸ்தானத்திலே குருபகவான் அமர்ந்து அவருடைய ஐந்தாம் பார்வை வக்கரகதியிலிருந்து மூன்றாம் வீட்டை பார்வை செய்யும்போது தைரிய வீரியம் மேம்படும். தைரியமாக எந்த ஒரு காரியத்தையும் முயற்சி செய்யலாம். தம்பி தங்கைகளுடைய ஆதரவு ஒத்துழைப்பு கிடைக்கும். வக்கர குருபகவானுடைய நேர் ஏழாம் பார்வை பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தின் மேல் விழுகிறது. திருமணம் செய்து ஓரிரு வருட காலம் புத்திரபாக்கியத்திற்கு காத்து கொண்டிருப்பவர்களுக்கு முதல் குழந்தையோ இரண்டாவது குழந்தையோ புத்திர பாக்கியம் உண்டு. குலதெய்வ அருள் கிடைக்கும். குலதெய்வம் கோயிலுக்கு திருப்பணிக்கு உதவிகள் செய்யக்கூடிய அமைப்பு ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. வக்கர குருபகவானுடைய ஒன்பதாம் பார்வை ஏழாம் வீட்டின் மேல் விழுகிறது. நட்புகரம் உண்டு. நண்பர்கள் வழியில் உதவிகள் எதிர்பார்க்கலாம். காதலர்களுக்கு காதல் வெற்றியாகும். காதல் திருமணமும் உண்டு. பிரிந்த கணவன் மனைவி சண்டை சச்சரவு பிரச்சனை மனஸ்தாபங்கள் நீங்கி மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழ்வீர்கள். கம்யூனிகேஷன் தொடர்புகள் வழியில் செல்போனு, கம்ப்யூட்டர், மீடியா தொலைத்தொடர்புகள் மூலம் வெளிநாடு மூலம் பணம் சம்பாதிக்கக்கூடியவர்களுக்கு கூடுதல் வருவாய் உண்டு.
கம்சன் தொழில்துறையில் இருக்கக்கூடியவர்கள், புரோக்கர்கள், கமிஷன் வாங்கிட்டு அப்படி கைமாற்றி விடக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் மிகப்பெரிய அளவில் பண லாபங்கள் உண்டு. பூமி, நிலம், சொத்துக்கள் மூலம் அதிக லாபம் எதிர்பார்க்கலாம். விவசாயிகளுக்கு வந்து ஆடு, மாடு, கால்நடை, கோழி வளர்ச்சி உண்டு. மஞ்சள் விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அதிக லாபங்களை கொடுக்க போகிறது. ஏன்னா குரு என்றாலே மஞ்சள். மஞ்சள் பயிர் பண்ணி கொண்டிருப்பவர்களுக்கு அதிக லாபம் உண்டு. விவசாயிகளுக்கு எதிர்வரக்கூடிய தை மாதம் இருபத்தி ஒன்பது வரை அதிக லாபம் எதிர்பார்க்கலாம். பாக்கியாதிபதி குருபகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது தந்தை உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்களை பற்றிய கவலை தந்தையாருக்கு சற்று குறையும். கடகராசி ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு எட்டாவது வீட்டிலே அஷ்டமத்திலே சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் முன்னோக்கி செல்வார். கடகராசி ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் வந்து வெளியில் போகும்போது அறிகுறிகள் அறிந்து முன்னெச்சரிக்கையுடன் செயல்படுங்க. நீங்கள் வந்து வெளியில் போகும்போது போகாத, இங்கே வாங்க, கொஞ்ச நேரம் உக்காந்துருந்துட்டு போங்க, கொஞ்ச நேரம் கழித்து போங்க, இப்படி வந்து வீட்டு நபர்கள் சொல்கிறாங்கன்னா கொஞ்ச நேரம் கழித்து போங்க. வீட்டை விட்டு வெளியில் போகும்போது கால் இடிபடுறது, தலைவாசல் வந்து தலையில் இடிக்கிறது, இந்த மாதிரி ஏதோ ஒரு அறிகுறிகள் தெரிஞ்சுன்னா அன்றைய பயணங்களை தவிர்ப்பது நல்லது. அஷ்டமத்திலே சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி செல்லும் பொழுது வண்டி வாகன போக்குவரத்தில் கவனமாக இருக்கணும். பண விஷயங்களில் கவனமாக இருக்கணும். புதிய தொழில் தொடங்குவதில் கவனமாக இருக்கணும். புதிய முயற்சிகளில் கவனமாக இருக்கணும். யாருக்கும் வாக்கு கொடுக்கக்கூடாது. யாருக்கும் முன்னின்று ஜாமீன் கையொப்பம் போடக்கூடாது. அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்திலே சனி என்று சொல்வார்கள். நீங்கள் வந்து கையெழுத்து போட்டு மாட்டிக்கிட்டீங்கன்னா அதிலிருந்து உங்களால் மீண்டு வரங்காட்டியும் போதும் போதும்னு ஆயிரும். சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை கடகராசிக்கு தொழிற்ஸ்தானத்தின் மேல் விழுகிறது. தொழில் சார்ந்து வேலை சார்ந்து உங்களுக்கு வந்து பயண அலைச்சல்கள் இருக்கும். ஓவர் டியூட்டி பார்க்குற மாதிரி இருக்கும். கூடுதலாக வந்து உழைப்பு அதிகமாக இருக்கும். அதற்குண்டான ஊதியம் குறைவாக தான் வரும். அஷ்டமச்சனி என்றாலே அவஸ்தை. சனி பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை இரண்டாம் வீட்டின் மேல் விழுகிறது. தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே வக்கர நிவர்த்தி அடைந்த சனி பகவான் பார்வை செய்யும்போது உங்கள் பேச்சு வார்த்தையில் கவனமாக இருக்கணும். ஒரு சொல் கொல்லும், ஒரு சொல் வெல்லும். குடும்ப நபர்களை வந்து காயப்படுத்தக்கூடாது. குடும்ப நபர்கள் சொல்வதை கேட்டு செயல்பட வேண்டும். சனி பகவானுடைய பத்தாம் பார்வை பூர்வ புண்ணியஸ்தானத்தின் மேல் விழுகிறது.
முடிஞ்ச வரை குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் பெரும்பாலும் பூர்வீகத்திலேயே இருக்க மாட்டீங்க. படித்து முடிச்சுட்டு வேலை கிடைச்ச உடனே உள்ளூரை விட்டு வெளியூருக்கு வந்துடுவீங்க, அல்லது வெளிநாட்டுக்கு போயிடுவீங்க. குலதெய்வம் கோயில் பக்கமே திரும்பி பார்க்காதவர்கள் நிறைய பேர் உண்டு. ஐந்தாம் வேட்டை குருவும் சனியும் பாரி செய்யும்போது குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ அருள் கிடைக்கும். இல்லைன்னா வந்து குலதெய்வ சாபம் உங்களுக்கு வந்துடும். அப்புறமேட்டி முன்ஜென்ம கர்மா வழியில் கஷ்டங்களும் தொந்தரவுகளும் கடனும் நோயும் ஆயில்ய நட்சத்திர நண்பர்களை தொந்தரவு செய்யும். தேடுதல் வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். உபஜெயஸ்தானத்திலே வெற்றி ஸ்தானத்திலே குருபகவான் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது உங்களுடைய தேடுதல் வந்து அதிகரிக்கும். அதனால் வந்து பேராசைப்பட்டு வரன் பார்க்கிறதா இருந்தாலும் சரி, இந்த வரன் வேண்டாம், அந்த வரன் வேண்டாம், இது வேண்டாம், அது வேண்டான்னு நீங்கள் வந்து அதிகமாக தேடும்போது உங்களுக்கு ஏமாற்றங்கள் வந்துவிடும். ஏன்னா அஷ்டமச்சனி நடக்கிறது. சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து செல்லும் பொழுது திருமணத்திற்குண்டான வாய்ப்பு உண்டு. உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். அதிகமாக தேடினீங்கன்னா அவஸ்தைப்படக்கூடிய நிலை ஏற்பட்டு விடும்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.